The axial distance and the coronal distance which we calculated is abnormally
சங்கத்தின் வருடாந்திர மத்திய மாநாடு, அதாவது மிட் இயர் கான்ஃபரன்ஸ். ஸோ ஒவ்வொரு வருடமும் வந்து ஜூலை மாதம் நடக்கும். இந்த வருடம் வந்து திருச்சியில் 19 அண்டு 20, 2 நாட்கள், ஒன்றரை நாள் மொத்தம் கருத்தரங்கம், அடுத்து செயல்முறைகள் எல்லாமே தனித்தனியாக நடக்கப்படும். இது எங்கள் வருஷத்துக்கு ரெண்டு தடவை நடக்கும். ஒன்று அடுத்தது வந்து பிப்ரவரி, அது 2026 பிப்ரவரி. ஸோ இந்த பிப்ரவரி 25க்குள்ளது ஆல்ரெடி முடிந்து விட்டது கடலூரில். ஸோ இது வந்து நடக்கும். ஸோ இதுக்கு வந்து இன்றைக்கி தேதியில் 500 மருத்துவர்கள் வந்திருக்கிறோம். ஆனுவல் கான்ஃபரன்ஸாக இருக்கும்போது 2000 மருத்துவர்களை கட்டாயம் வருவாங்க.
இந்த கான்ஃபரன்ஸ் நோக்கம் என்ன?
சார், போஸ்ட் கிராஜுவேட், அதாவது பட்ட மேற்ப படிப்பு மாணவர்கள் மற்றும் வந்து இல்லை புதிதாக வந்த மருத்துவ முடித்து படிப்பு முடித்த மாணவர்களுக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜி, அதாவது என்னென்ன இப்போ நவீன தொழில்நுட்பம் இருக்குது, அதை பற்றி வந்து சீனியர் மருத்துவர்கள் வந்து அதை பற்றி எல்லாத்தையும் பேசுவாங்க. இவங்களுக்குள்ள டவுட்டுகளை அங்கே கிளியர் பண்ணி கொடுப்பாங்க.
எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க?
500 பேர் சார், ஆல் ஓவர் தமிழ்நாடு. இது மிட் இயர்னால கம்மியாக இருக்கும். ஆனுவல்னா அது பிப்ரவரி, எவ்ரி இயர் பிப்ரவரி, அதுதான் ரொட்டேஷன் கான்ஃபரன்ஸ். அது வந்து 2000 பேர் வருவாங்க, 2000 பேர்.
சார், இப்போ மருத்துவத்தில் குறிப்பாக வந்து ஆர்த்தோபெடிக் மருத்துவத்தில் நவீனத்துவம் எதுவும் ஏற்படுத்தப்பட்டது?
நவீன ரோபோட்டிக் வந்திருக்கு இல்லையா?
ரோபோட்டிக் வந்து அது ரோபோட்டிக்ங்கிறது தமிழ்நாடு முழுக்க அது பாப்புலர் ஆயிருக்கா சார், இல்லை குறிப்பிட்ட சில மருத்துவமனைகள்?
ரோபோட்டிக் வந்து இல்லை சார், இப்போ வந்து எல்லா மருத்துவமனைகள்லையும் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது டயர் 2 சிட்டிஸ் மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா நாகர்கோயில்லாம் டயர் 3 சிட்டி தான், அங்கேயே வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ திருநெல்வேலி நெக்ஸ்ட் வரப்போகுது. ஸோ எல்லா ஊர்லேயுமே வந்து இப்போ ப்ரைவேட் பேஸில் வந்துக்கிட்டு இருக்கு. கவர்மெண்ட் வந்து அடுத்து பிளான் இருக்குது. நாங்கள் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒரு நான் தான் head of the department. So government லெவலில் அடுத்த லெவலில் ப்ரைவேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இதை கொடுக்குற மாதிரி பிளான் வச்சு. Thank you.
என்னுடைய பேர் வந்து டாக்டர் டெரன்ஸ் ஜோஸ் ஜெரோம். நான் என்னுடைய அந்த கருத்தரங்கத்துடைய செயலாளர். இவர் doctor Ramesh Prabhu, scientific committee chairman. அவர் டாக்டர் பிரவீன் தாஸ், ட்ரெஷரர். இந்த தமிழ்நாடு எலும்பு முறிவு சங்கத்தோட இரண்டாவது வருஷத்தை mid year conference. Mid year கான்ஃபரன்ஸ்னால் முழுக்க முழுக்க போஸ்ட் கிராஜுவேட்ஸ், பட்டய படிப்பு மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கும் விதமாக அவங்களுக்கு ட்ரைனிங் மாதிரி, கெடாவரிக் ட்ரைனிங் மாதிரி, அப்புறம் கையில் சூச்சர்ஸ்லாம் போடுற மாதிரி, தையல் கற்றுக் கொடுக்குற டெக்னிக் மாதிரி, எலும்பு மாதிரி உள்ள அந்த எலும்புகளுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி உள்ள பல அறுவை சிகிச்சை முறைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கான்ஃபரன்ஸ். இது வருஷத்தில் மைய பகுதியில் நடக்கும். அதெல்லாம் மிட் இயர் கான்ஃபரன்ஸ்னு சொல்கிறது. இந்த கான்ஃபரன்ஸ் வந்து திருச்சி ஆர்த்தோபெடிக் சொசைட்டி நடத்துது, திருச்சி எலும்பு முறிவு சங்கம் நடத்துது. திருச்சி எலும்பு முறிவு சங்கத்தோட தலைவர் வந்து டாக்டர் பாலசுப்ரமணியம், செயலாளர் நான்.
இவர் வந்து அடுத்த ஜாயின்ட் செக்ரட்டரி. இவங்கெல்லாம் EC members. So இந்த கான்ஃபரன்ஸில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலேருந்து இரண்டு மருத்துவர்கள் வந்திருக்கிறாங்க. ஸோ சிறப்பான செய்தி என்னென்னா, ரெண்டு மருத்துவர்கள் வெளிநாட்டில் வந்து நம்ம பயிற்சி வைக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. இந்த மாநாட்டில் நிறைய விஷயங்கள் முதல் முறை நடந்திருக்கு. 500க்கு மேற்பட்ட மருத்துவர் வந்திருக்கிறாங்க. இந்த கெடாவரிக் ஒர்க் ஷாப், அதாவது நம்ம உடல் கூறு இருக்கு இல்லையா, அதை வந்து மாதிரியை வந்து பயிற்சி பட்டய மருத்துவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் வண்ணமாக முதல் முறையாக இந்த திருச்சி எலும்பு சங்கம் நடத்துது. அப்புறம் நிறைய முதல் முறையாக நாங்கள் வெளிநாட்டிலேருந்து மருத்துவர்களை கொண்டு வந்திருக்கோம் பயிற்சி கொடுக்கறதுக்காக. நிறைய முதல் முறையாக நம்ம இந்த மாநாட்டில் நிறைய செஞ்சுருக்கோம். ஸோ அந்த சிறப்பு ஊக்கமிக்க மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றும் நாளை மதியம் நடைபெறும்.
சார், நாளைக்கு நம்ம செமினார் என்ன சார்?
நாளைக்கு இதே மாதிரி நாளைக்கு பயிற்சி மருத்துவர்களுக்கும் பயிற்சி அளிக்கப்படும். நம்ம நாட்டில் உள்ள மருத்துவர்களும் வெளிநாட்டில் உள்ள மருத்துவர்களும் இவங்க கருத்தரங்கம் மாதிரி நடத்தி என்னென்ன அப்பர் லிம் சொல்லுவாங்க. அப்பர் லிம்னா நம்ம ஷோல்டர்லேருந்து விரல் பகுதி வரைக்கும் உள்ள அறுவை சிகிச்சைக்கான முறைகளை கற்றுக் கொடுப்பார்கள். அதில் என்னென்ன நவீன முறைகள் இருக்குதோ அது எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மகிட்ட பகிர்ந்துக்குவாங்க, நம்மகிட்ட இருக்க விஷயங்களையும் அவங்க பகிர்ந்துக்குவாங்க. நம்ம கருத்தரங்கத்தில் மெயின் முக்கியமான காரணமே நம்மளுடைய நாலேஜ் பரிமாற்றம். அதாவது நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை பரிமாறிக்கொள்றதுக்கு இது முக்கியமான ஒரு கருத்தரங்கம்.
சார், இந்த செமினாரில் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் அல்லது வேறு வேறு மாவட்ட மாநிலங்களில்
பல பல மாநிலத்திலிருந்தும் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. இரண்டு மருத்துவர்கள் வெளிநாட்டில் வந்திருக்கிறாங்க. ஒருத்தங்க டாக்டர் மெலனின்னு ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க, இன்னொருத்தங்க டாக்டர் ரூயின்னு ஒருத்தர் வந்திருக்காங்க. எல்லாம் வெளிநாட்டிலேருந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறாங்க.
Thank you.
இன்னும் மேற்கொண்டு வெளிநாட்டிலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு
இந்த கருத்தரங்கத்துக்கு இந்த ரெண்டு மருத்துவர் வருவாங்க. இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் இன்னும் நிறைய மருத்துவர் வரது வாய்ப்பு இருக்குது.
மருத்துவர்கள் வர வாய்ப்பு இருக்கு.
இது வந்து நாலேஜ் ஷேரிங். நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கற்றுக்கிட்டு நம்மளும் அவங்கள்ட்ட கற்றுக்கிறோம், அவங்களும் நம்மள்ட்ட கற்றுக்கிறாங்க.
Thank you.
Okay, நன்றி.